வணக்கம் and welcome to Vels Tech channel. ஆக்சுவலாக வேல்செக்கில் வந்து எல்இடி டிவி, லேப்டாப், கம்ப்யூட்டர் இந்த மாதிரி நிறையா டெக்னிக்கல் ப்ளஸ் ஆஃபர்ஸ் அந்த மாதிரி பார்த்துட்ருக்கோம். நம்ம இந்த கம்மிங் ஏப்ரல் 1லேருந்து ஹோம் அப்ளையன்ஸ், நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற AC, fridge, washing machine, air cooler, plus வந்து வாட்டர் ஹீட்டர், அது இல்லாமல் அயன் பாக்ஸ், ப்ளஸ் நீங்கள் வாட்டர் பியூரிஃபையர் பார்த்தீங்கன்னா நார்மலாக இல்லாமல் ப்ளூ ஸ்டார் அந்த பிராண்டடில் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிராண்டு பார்த்தீங்கன்னா LG, Samsung, Sony, Blue Star plus ஆம்ஸ்டவுட் இந்த மாதிரி நிறைய brand AC, fridge, washing machine எல்லாமே நம்ம பண்ண போகிறோம். சரி, ஓப்பனிங்க்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுப்போம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனில் தான் எல்ஜியில் நம்ம ஒரு சூப்பர் ப்ராடக்ட்டு, கிட்டத்தட்ட 57,000 MRP உள்ள ப்ராடக்ட்டு. இது பார்த்தீங்கன்னா எல்ஜியில் ஒரு டுயல் இன்வெர்ட்டர் ப்ளஸ் வந்து ஒரு 1.5 டன்னு 3 ஸ்டார் ஏசி. இது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 38லேருந்து 40,000 கிட்டே இருக்குது. ஆன்லைனில் பார்த்தீங்கனாலும் இதோட ப்ரைஸ் 37,000 அந்த ரேஞ்சில் இருக்குது. நம்ம இதை ஒரு சூப்பரான ஆஃபரில் உங்களுக்கு கொடுக்குறோம். அதனால் கண்டிப்பாக இந்த எல்ஜி ஏசி வந்து நம்ம ஓப்பனிங் ஆஃபருக்காக நல்ல சூப்பர் ப்ரைஸில் கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் தமிழ்லைன்ஸ்லேயே கொடுத்துருக்கோம். அந்த ப்ரைஸில் நீங்கள் மறக்காமல் நம்மளோட வேல்ஸ் டெக்கில் வாங்கிக்கோங்க. இதுக்கு ப்ளஸ் இன்சுலேஷன் சர்வீஸு எல்லாமே ஃப்ரீ தான். நீங்கள் ஒன்லி பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா டோல் ஃப்ரீயில் கால் பண்ணால் அவங்க டேரெக்டாக வந்துடுவாங்க. இல்லைனா எல்ஜியோட டீம் ஆல் ஓவர் மதுரையிலே இருக்காங்க. இல்லை வெளியூர் ஆல் ஓவர் இந்தியா, நீங்கள் இந்தியாவில் எங்கே பர்ச்சேஸ் பண்ணாலுமே இந்த ப்ரைஸுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. நம்ம இதை வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட்டிங், நீங்கள் மதுரையில் மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணல, சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி இந்த மாதிரி எந்த ஊரில் பர்ச்சேஸ் பண்ணாலும் நம்ம இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிச்சி வச்சுருவோம். நீ எடுத்துக்கிட்டு இன்சுலேஷன் வந்து உங்கள் எல்ஜி ஆத்தரைசேஷன் சர்வீஸ் இருப்பாங்க, அவங்க கூட கால் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு வந்துடுவாங்க. இது மாதிரி ஒரு பெஸ்ட் ஆஃபர் கிடைக்காது. கண்டிப்பாக ஒரு ஏசி ஒரு சூப்பர் ஆஃபரில் வாங்கி யூஸ் பண்ணிங்க. இந்த மாதிரி ஏசி மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸு நிறைய இருக்குது. நம்ம அடுத்தடுத்து ரெகுலராக கொடுக்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பரான LED TV, AC, fridge, washing மிஷின்லாம் நல்ல ஆஃபரில், ப்ளஸ் ஏதாச்சும் சர்வீஸ் டெக்னிக்ஸ் நீங்கள் எப்படி வந்து இதை யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய டெக்னிக்கல்ஸோட நிறைய ஆஃபரோட நம்ம சேனலை காத்திருக்கு. நன்றி, வணக்கம்.